அமானுஷ்யமான சில விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஒரு விதத்துல நீங்க அதை தள்ளி விட்டு போயிட முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் ஃபுல்லாவே உங்களுக்கு எப்படி பாசிட்டிவான வைப்ரேஷன் அதிர்வுகள் இருக்கோ அதே மாதிரி நெகட்டிவான வைப்ரேஷனும் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா பௌர்ணமி மட்டும் நம்ம ஏத்துப்போம். ஏன் ஏத்துப்போம்னா, பௌர்ணமி வரும்போதோ இல்ல அமாவாசை வரும்போதோ கடல்ல வந்து அலைகள் பாத்தீங்கன்னா ஹை டைட் லோ டைட் ஆகும். அதாவது மேலே எழும்பும் கீழே போகும். இதை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பௌர்ணமி மட்டும்தான், சந்திரனுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கணும். இல்ல, எல்லா கிரகங்களுக்கும் எல்லா தன்மையும் இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளோட உருவத்திலையும் உடம்புலையும் பாத்தீங்கன்னா இருக்கிறது பாத்தீங்கன்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு சொன்ன மாதிரி சித்தர்கள் சொன்னதுதான், அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் இருக்கின்றான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட கிரகங்கள் அமைப்பெல்லாம் வரும்போது சில ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஆத்மாக்கு ஆக்சுவலா 300 வருஷம், உடம்புக்கு தான் 120 வருஷம். ஆனா நம்ம 120 வருஷம் யாரும் வாழல, திரு ராமானுஜரை தவிர மத்த எல்லாருமே 80 வயசு வரைக்கும் தான் வாழறாங்க. ஆவரேஜா நம்ம 80 வயசு தான் நம்ம ஆவரேஜ் எடுக்கிறோம். ஸோ ஆன்மா, அப்போ அந்த ஆத்மா ஒரு துர்மரணங்கள்.